ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்தரார்தில் இருக்கக்கூடிய காவிய கே ரூப், அதில் அலங்காரில் இருக்கக்கூடிய தேர்டு அலங்கார் ஸ்லேப், அதை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து இதில் அனுப்ராஸ் அலங்கார், அப்புறம் யமக், அப்புறம் இந்த மாதிரி நிறைய இது பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஸ்லேப் அலங்கார் அதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதனுடைய அலங்கார் கி பரீட்சை, அப்புறம் அலங்கார் கி பரிபாஷா, இதெல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோலேயே வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து நாம் ஸ்லேப் அலங்கார் அப்படின்னா என்ன, அதனுடைய பரிபாஷா, அப்புறம் அதனுடைய உதாரணம் என்ன அப்படின்றத மட்டும்தான் இதில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு மற்ற அந்த அலங்கார்க்கா பரீட்சை அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது தெளிவாக புரியும். நான் வேணால் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I hope எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படிங்க, நல்லபடியாக எக்ஸாம் எழுதுறதுக்கு டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ தயவுசெய்து எல்லோரும் நல்லா படிங்க. எல்லோருக்கும் ஆல் the best. நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். ஸ்லேப் அலங்கார் அப்படின்னா நம்ம வந்து பழைய படங்கள் அதிலெல்லாம் கூட நம்ம அந்த எதுகை மோனையாக பேசுகிறியா ஸ்லேடை, இப்போ கூட நிறைய இதுலேயே பார்த்துருப்போம். ஆனால் அந்த ஸ்லேடை, எதுகை மோனை அப்படின்ற விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய கவிதைகள், பாடல், அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம இந்த மாதிரி இதை வந்து பார்த்துருப்போம், ஓகேவா? ஸோ ஸ்லேப் அலங்கார் அப்படின்றது வந்து இது வந்து ஒரு சப்த அலங்கார். நம்ம அலங்கார்லேயே வந்து அர்த்த அலங்கார், சப்த அலங்கார் அப்படின்ற வகைகள் இருக்கு இல்லையா? ஸோ அதில் இது வந்து அர்த்த அலங்கார் அப்படின்னா அர்த்தத்தை பேஸ் பண்ணி அதில் வந்து வித்தியாசத்தை காட்டி அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறது அர்த்த அலங்கார். இது வந்து சப்த அலங்கார் அப்படின்னா அந்த வார்த்தையின் மூலியமாக அலங்கார் அணிகலனா அதை வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஸ்லேப், அதாவது சப்த அலங்கார் அப்படின்றது. அதில் வந்து இது ஸ்லேப், ஓகேவா? जहाँ वाक्यों में एक शब्द एक बार आकर कई अर्थ प्रकट करता है तो वहाँ श्लेप अलंकार होता है। जहाँ वाक्यों में, எங்கே வந்து ஒரு சென்டென்ஸில், வாக்கியோமே ஒரு சென்டென்ஸில் ஏக் சப்த் ஒரு வார்த்தை ஒரு சொல் அப்படின்றது ஏக் பார் ஆக்கர் ஒரே ஒரு முறை வந்து கை அர்த்த பிரகட் நிறைய அர்த்தங்களை, கை அர்த்த நிறைய அர்த்தங்களை விளக்குதோ கொடுக்குதோ வெளிப்படுத்துதோ அதுதான் வந்து ஸ்லேப் அலங்கார். அதாவது ஒரு வார்த்தை வந்து ஒரு தடவை தான் வரும், ஆனால் அதை வந்து டிஃப்ரெண்ட்டான மீனிங் வந்து வருது, ஓகேவா? யஹ் ஏக் சப்த அலங்கார் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இது வந்து ஒரு சப்த அலங்கார். உதாரணம் கொடுத்துருக்காங்க. பிரியத்தம் பத்லா தோ லால் மேரா கஹா ஹை. இதில் வந்து என்னுடைய அன்பே நீ எங்கே, ஒரு தடவை பார்த்தா பிரியத்தம் அப்படின்றது லால் சப்துக்கே அர்த்தம், ஓகேவா? லால் நம்ம மேலே அந்த பிரியத்தம் பத்தலாதோ லால் அப்படின்னு வருது இல்லையா? ஸோ அந்த லால் அப்படின்றது ஒரு முறை வந்து என்ன அர்த்தத்தை கொடுக்குது அப்படின்னா ரத்ன அன்பே, அதாவது பிரியத்தம் பத்தலாதோ லால் மேரா கஹாஹை, என்னுடைய அன்பே நீ எங்கே அப்படின்ற மாதிரி மேரா கஹாஹை அப்படின்னு வெளிப்படுத்துது. இன்னொரு முறை லால் அப்படின்றது பேட்டா அப்படின்ற அர்த்தத்தையும் கொடுக்குது. அதாவது மகன், என்னுடைய மகனே நீ எங்கே, பிரியமான மகனே நீ எங்கே அப்படின்னு அர்த்தம் கொடுக்குது. இன்னொரு முறை லஜ்ஜா அப்படின்றது வந்து வெட்கம் அந்த மாதிரி, ஓகேவா? வெட்கம் நீ எங்கே. அப்புறம் வந்து ரத்ன என்னுடைய ஃபஸ்ட்டு வந்து அந்த ரத்தினமாக அதை வந்து வெளிப்படுத்தி அன்பே ரத்தினமே நீ எங்கே அப்படின்னா, அப்புறம் வந்து பேட்டா மகன், அப்புறம் வந்து வெட்கம் லஜ்ஜா அப்படின்றது வெட்கம். இந்த மாதிரி மூன்று வகையான அர்த்தங்கள் வருது. எதற்கு? அந்த லால் அப்படின்ற அந்த வேர்டுக்கு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை ஞாபகமாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம சேனலில் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது கண்டினியூ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நான் காமிக்கிறேன் இந்த சூப்பர் தேங்க்ஸில் வந்து அமௌண்ட் செலுத்தி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நம்ம சேனலில் வந்து இன்னும் சப் மானிட்டைஸ் அப்படின்றதெல்லாம் எந்த அமௌண்ட் அப்படின்றதெல்லாம் நான் ஏர்ன் பண்ணலை. ஸோ வந்து இந்த thanks super thanks மூலிமா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. Bye.